அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பூசணிக்காவோட துவரம்பருப்பு சேர்த்து ரொம்பவே ட்ரெடிஷ்னலான தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபிக்கு நம்ம பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ரெண்டு கீத்து பூசணிக்காய், இது ஒரு முக்கால் கிலோ இருக்கும். பூசணிக்காவோட விதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. அதே மாதிரி தோலையும் வந்து ஃபுல்லாக பீலரை வச்சு எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். எடுத்துக்கிற பூசணிக்காவை பொறுத்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பூசணிக்காவை பாயில் பண்ணுறதுக்கு இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் ரொம்ப உப்பு தாங்காது, பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம், ஏன்னா இது நீர் காய்கறிங்கிறதுனால கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. மேலாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். வெந்தா எல்லாமே பைண்டாகி கரெக்டாக வந்துடும். குக்கரில் பருப்பு பூசணிக்காய் ரெண்டையுமே வந்து பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பூசணிக்காய் வச்சாச்சு. அதுக்கு மேலேயே நம்ம ஒரு கப் துவரம் பருப்பு வச்சுருந்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு குழிக்கரண்டி இருக்கும். துவரம் பருப்பை வாஷ் பண்ணி தண்ணியை விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு வச்சுருக்கோம். இப்போ குக்கரை மூடி ரெண்டையும் பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நாங்கள் அடியில் சாதம் வைக்கிறனால இது ரெண்டையும் டேரெக்டாக இதிலே வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். நீங்கள் டேரெக்டாக கூட பூசணிக்காவை தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம விசில் விட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சுப்போம். பூசணிக்காய் துவரம் பருப்பு வேகிறதுக்குள்ளே வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ஜஸ்ட்டு ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். கட்டி பெருங்காயத்தை பொரிக்கிறதுக்காக கட்டி பெருங்காயம் சேர்க்கறது ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெயிலே பெருங்காயம் பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மூணு வரமிளகா சேர்க்குறோம், மிளகும் போடுறோம். நீங்கள் எடுத்துக்கிற பூசணிக்காய் பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபடட்டும், மிளகாயும் ரோஸ்ட் ஆகட்டும், கலந்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வர ஸ்டேஜில் நம்ம வந்து இதில் புளி சேர்க்க போகிறோம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கோம். நம்ம வந்து வெந்த பூசணிக்காவோட நம்ம புளி தண்ணியை விட்டு கொதிக்க விட்டு பண்ணலாம். இந்த மாதிரி வறுத்தரைக்கும் போது புளியை டைரெக்டாக போட்டு சேர்த்து வறுத்தும் அரைச்சி விட்டுறலாம். க்ளீனாக இருக்கிறனால நாங்கள் இந்த மாதிரி வறுத்தரைக்கும் போதே போட்டுறோம். இப்போ இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு சூட்டிலே மட்டும் வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். வறுத்ததெல்லாம் கூலாயாச்சு. மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த வரமிளகாயும் கட்டி பெருங்காயம் வறுத்ததையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அது ரெண்டையும் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதி எல்லாத்தையும் சேர்க்கலாம்.
ரெண்டையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மீதி வறுத்தது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா விழுதாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் பூசணிக்காவும் பாயில் ஆகி ரெடியாக வந்தாச்சு. துவரம் பருப்பு அதையும் நம்ம குக்கரில் வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வெந்த பூசணிக்காவை சேர்த்துடலாம். இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச வறுத்தரைச்ச விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதிலே வந்து நம்ம புளி போட்டு அரைச்சோம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வறுத்தரைக்கும் போது சப்போஸ் புளி போடலைன்னா இந்த டைமில் நீங்கள் புளி தண்ணியை சேர்த்து புளி வாசனை போக கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வறுத்தரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தஞ்சாவூரில் ரொம்பவே ஸ்பெஷலான ரெசிபி. பூசணிக்காய் ரசம் வாங்கின்னு பேர். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்தில் நம்ம கலந்து சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். விழுதோடு சேர்த்து கலந்தாச்சு. கன்சிஸ்டன்சிக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுக்க போகிறோம். மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். விழுதோடு சேர்த்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருந்த அந்த பருப்பை வந்து உள்ளே சேர்த்துடலாம். பருப்பை நல்லா கரண்டியை வச்சு மேஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. பருப்போடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கணும். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த டைம் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். எங்களுக்கு சரியாக இருக்குது. உப்பு சப்போஸ் இன்னும் கொஞ்சம் வேணும்னா இந்த டைமில் ஆட் பண்ணிவிட்டு கலந்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து கொதி வர ஆரம்பிக்குது. நம்ம இப்போ இதுக்கு தாளிச்சிடலாம். வறுத்தரைச்ச அதே கடாய் தான் எடுத்திருக்கோம். அதில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயிலே தாளிச்சு பண்ணுவோம், அப்போ தான் வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வறுக்கும் போதே நம்ம பெருங்காயம் போட்டோம். இப்போ ஒரு வாசனைக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸ்பூன் தேங்காய் துருவல். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். வறுத்தரைக்கும் போதே நம்ம தேங்காய் துருவல் போட்டிருந்தோம். இதுக்கு தாளிக்கும் போது மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்க்கணும். தேங்காயை கொஞ்சம் செவக்க வறுக்கிற அளவுக்கு தாளிச்சுக்கலாம். தாளிச்சதை நம்ம அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் வாசனையோட அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் வெல்லத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சாலே போதும். அப்படியே சேர்த்துட்டு கலந்துக்கலாம்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பூசணிக்காய் துவரம்பருப்பை வச்சு தஞ்சாவூரில் ரொம்பவே ஃபேமஸான ரெசிபி ரசம் வாங்கி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இது வந்து நான் சொன்ன மாதிரி சாதத்தில் கலந்து சாப்பிடலாம், வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி தோசைக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.